டேய் இங்கே வாடா, விளையாடலாம், நல்லா இருக்குது. இங்கே வந்து பாரு. நல்லா நான் இங்கே பாரு விளையாண்டுக்கிட்டே நான் கோழி பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாரு. வா போடி, நான் வரல போடி. போய் மண்ணில் படுத்து பெறன்றா பாரு. ஏய் போடா. இங்கே பாரு, கோழியெல்லாம் வந்து தேனி போட்டுட்டு நான் விளையாடுறேன். இங்க பாரு எப்படி இருக்கு பாரு, சூப்பராக இருக்கு விளையாடுறதுக்கு. கோழிக்கெல்லாம் இற போட்டு நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். வா, நான் வரல வரல. வா, நம்ம சுற்றி பார்க்கலாம், அங்கிட்ட இங்கிட்டெல்லாம் போய். வாடா, நான் வரல போடி. இங்க பாரு, நான் கோழியே அங்கிட்ட இங்கிட்டெல்லாம் பத்தி விட்டுறேன். ஏற திங்கிறதுக்கு இந்த அரிசி போட்டு விட்டுருக்கேன் பாரு. கோழி ஏற திங்கிட்டு பாரு. கோழி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கே, வா சாப்பிடட்டும், நீ விளையாடு. நான் வரல. அவன் அங்கே பாரு கோழிய ஏற திண்டுக்கிட்டு இருப்பாரு. நான் எப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டே படுத்திருக்கேன் பாரு. நீ வாடா. ஏய் போடி, நீ வா, நீ வராட்டி போ. நான் விளையாண்டுக்கிட்டே பார்த்துருக்கேன் கோழிய. இங்க பாரு, கோழிக்கெல்லாம் அரிசி போட்டு விட்டுருக்கேன். கோழி திங்குது பாரு. இவன் சொல்லு பேச்சே கேட்க மாட்டேன். அடுத்து மம்மி சொல்கிறேன் பாரு, நான் எப்படி விளையாட போறேன் பாரு. நான் கோழிக்கு யாரெல்லாம் போட்டு வந்துட்டேன். இவன் ஒரு சொல்லு பேச்சே கேட்க மாட்டேன். சொல்லு பேச்சு கேட்காதவன், அடங்காதவன். பாரு, வாடா விளையாடலாம், வாடா. டேய் வாடா, பராட்டி போடா. பாரு, சூப்பரா இருக்கு விளையாடுறதுக்கு. பொடியா வா. இந்த கோழி பாரு எங்க போகுதுண்டு. கோழிக்கு அரிசி போடணும். நல்லா இருக்குடா விளையாடுறதுக்கு. அங்கிட்ட அங்கிட்டும் போய் விளையாடா. வாடா, வா. இந்த இதெல்லாம் எடுத்துட்டு போவா. நான் எடுத்துட்டு போறேன் பாரு. எடுத்துக்கொண்டு அங்க வச்சிருக்கேன், வந்து எடுத்துட்டு போ. நல்லையா பாரு, நான் உன்னை மம்மிட்ட சொல்றேன், எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான். நானு எந்த கோழி நல்லா இருக்குதோ அதை பார்க்க போறேன். மம்மிட்ட பிடிச்சி கொடுக்க போறேன். கோழி சமைச்சு கொடு மம்மின்னு. அதுக்கு கொஞ்சம் தீனி போட்டு கோழி பிடிக்க போறேன். வர மாட்டேங்குதுடா, அங்கிட்ட இங்கிட்ட சுத்துதுடா. போடா, நான் விளையாட போறேன், போடா. இப்படி விளையாடுறேன் பாரு, சூப்பரா இருக்கும் விளையாடுறது.